உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோயிலில் மகா வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இவ்விழாவின் முதல் நாளான இன்று அம்மனுக்கு ஜாங்கிரி, மைசூர் பாகு, லட்டு, சந்திரகலா உள்ளிட்ட பல வகையான இனிப்புகளை சிலப்பலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் பெரிய கோயில் என்றழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோயிலில் தனி சன்னதியாக உள்ள மகா வாராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள மகா வாராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவது இல்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோயிலில் மகா கணபதி ஹோமத்துடன் சிறப்பாக இன்று தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் இனிப்பு அலங்காரம், குங்கும அலங்காரம், மஞ்சள் அலங்காரம், சந்தன அலங்காரம், மாதுளை அலங்காரம் என பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். மேலும் இதனைத் தொடர்ந்து மாலை கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிவித்துக் கொண்டனர். இன்று தொடங்கிய ஆஷாட நவராத்திரி விழா மகா வாராகி அம்மனுக்கு லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாகு, சந்திரகலா உள்ளிட்ட பல வகையான இனிப்பு வகைகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது.